வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோழன் தலை குப்புற தண்ணி அடிச்சுட்டு தள்ளாடி நடந்து வீட்டுக்கு வர்றாரு. நடுராத்திரி ஆகுது. ரோட்ல பூரா நாய் குலைக்கிற சத்தம் தான் கேக்குது. வீடா இது அப்படின்னு சொல்லிக்கிட்டே கதவை திறக்க பாக்குறாரு. திறக்க முடியல. அப்படியே சரிஞ்சு படியில உட்கார்ந்துடுறாரு. கதவு சத்தம் கேட்டு எழுந்திருச்சு பாக்குற நடேசன், ஏய் என்னடா வாசல்ல வந்து உட்கார்ந்துருக்கிற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன் என்னை மாதிரி திண்ணைக்கு வந்துட போறேன்னு, அதுக்குள்ள வந்துட்டியே அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, கம்முன்னு இருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, குடிச்சிருக்கான் போல இருக்கே அப்படின்னு யோசிக்கிறவரு, நான் கம்முன்னு இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கேடா அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க நீங்க ஒன்றும் பாவம்லாம் பார்க்க வேண்டாம், உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு சோழன் திரும்பிக்க, வேலையை பார்க்கணுமா? இங்க பாருடா, நான் திரும்பவும் சொல்றேன், உன் அண்ணன் தம்பி உன்னை பத்தி யோசிக்கவே இல்லடா. நீ நல்லா இருக்கணும்னு இங்க இருக்க எவனுக்கும் நினைப்பே கிடையாது. அந்த பிள்ளை இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து உன் பொண்டாட்டியா எவனாவது பார்த்திருக்கானா? தொங்கச்சியா தானே பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இங்க நீயும் அவளும் சேர்ந்து வாழணுங்கிற அக்கறை எவனுக்குமே கிடையாது. என்னமோ அண்ணன் தங்கச்சின்னு பாசத்தை போட்டு பொழியிறானுங்க பைத்தியக்காரனுங்க. நியாயமா பார்த்தா அவனுங்க உனக்கு தாண்டா நியாயமா நடந்துக்கணும், அந்த பிள்ளைக்கு போய் நியாயமா நடந்துட்டு இருக்கானுங்கன்னு நடே சொல்ல, இப்ப எதுக்கு அதையே பேசிட்டு இருக்கீங்க? நானே அதை நினைச்சுதானே கடுப்புல இருக்கேன், பேசாம இருங்கன்னு ஒரு வருத்தமும் கையாலாகாதத்தனமா சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு சோழன். இங்க பாரு, இந்த உலகத்துல எல்லாரும் என்ன புடிச்சா கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுல பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதே கொஞ்ச நாளைக்குள்ள உங்களுக்கு பிடிக்காம போயிடுது. சரி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோமே பாப்போம், கொஞ்ச நாள் பிடிக்குதா பிடிக்கலையான்னு வெயிட் பண்றாங்க. கடைசியில பார்த்தா ஒரு பத்து வருஷத்துக்குள்ள பிள்ளைய பெத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டும் புடிச்சுக்கிட்டும் வாழ்றது தானே. இங்க அப்படியா? நீ தனியா தூங்குறதும் எங்க வாங்க போங்கன்னு கூப்பிடுறதும் இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நீ தாலி கட்டின பொண்டாட்டி தானேடா அவ. கல்யாணம் வேணும்னா எப்படி வேணா நடந்துட்டு போகட்டும்டா, ஆனா சட்டப்படி அவ உனக்கு பொண்டாட்டி தானே. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து சட்டப்பட்டுன்னு ஒரு புள்ளைய பெத்து போட வேண்டியது தானே. இந்த பாரு, இந்த மாதிரி ஒதுங்கி போய்கிட்டே இருந்தேன்னு வையி, எந்த பொம்பளைக்கும் உன்னை பிடிக்காது. இவன் வேலைக்கு ஆக மாட்டான்னு சொல்லி டாட்டா காட்டிட்டு போயிட்டே இருப்பா அப்படின்னு நடேசன் சொல்ல, உங்ககிட்ட யாராவது இப்ப அட்வைஸ் கேட்டாங்களா? வீணா போன அட்வைஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சோழன் சலிச்சுக்கிறாரு. நான் ஒன்னு வீணா போன அட்வைஸ் எல்லாம் சொல்லல, உனக்கு இந்த வீட்டுல நல்லது சொல்றதுக்கு ஆள் இல்ல, அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ம் அவ உன் பொண்டாட்டியா இந்த வீட்டுல இருக்கணும்னு நீ நினைச்சேன்னா நீ புருஷனா இருக்கணும் முதல்ல. நீ இப்படியே ஏங்க வாங்க போங்கன்னு விலகி போய்கிட்டே இருந்தேன்னு வையி, அவளும் விலகி விலகி போய்கிட்டே தான் இருப்பா. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், அப்புறம் உன் இஷ்டம், கேட்டா கேளு கேட்காட்டி போ அப்படின்னு அவர் சொல்லி முடிச்சிட, சொல்லி முடிச்சிட்டீங்கல்ல, பேசாம தூங்குங்க அப்படின்னு சோழன் பெட்ட கைய காட்ட, எனக்கு என்னடா எனக்கு என்ன இப்போ, நான் நல்லது சொல்றேன், கேட்டா கேளு கேக்காட்டி போ, உன் தலையெழுத்து அனுபவி, அவ்வளவுதான்னு நீட்டி படுத்துடுறாரு நடேசன். சோழன் அப்படியே உட்கார்ந்துருக்க அவரோட மனசுக்குள்ள, நீ கல்யாணமே பண்ணிட்ட, அப்புறம் எதுக்குடா தயங்கி நிக்கிற, அவ கூட புருஷனா வாழ ஆரம்பிச்சிட வேண்டியதானேடா, தடாலடியா போய் நான் தான் உன் புருஷன்னு பேசு அப்படின்னு டிராவல்ஸ் ஓனர் சொன்னதும் அவர் மைண்டுக்குள்ள வருது. அதுக்கு முத நாள் நடேசன், ஏய் சட்டப்படி அவ உனக்கு பொண்டாட்டி தானே, சட்டு புட்டுன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து ஒரு புள்ளைய பெத்து போட வேண்டியது தானே அப்படின்னு சொன்னதும் அவரோட மண்டைக்குள்ள சொல்லல ஆரம்பிக்குது. ஒரு புது வேகத்தோட எழுந்திருக்கிற சோழன் கையை உளர விட்டு லாக்க திறந்து ஹாலுக்கு வர்றாரு. நிலா ரூம் முன்னாடி வந்து நிக்கிறாரு. நிலா திட்டினது ஞாபகம் வருது. நீ எப்படி அங்க வந்து ரவுடி மாதிரி கத்துவ, நீ பாட்டுக்கு அங்க வந்து நிலாவை யார் திட்டினா நிலாவை யார் திட்டினான்னு அந்த கத்து கத்துற அப்படின்னு அவங்க திட்டினதும் நான் சொல்லி தர்றேங்கன்னு இவர் ஆஃபர் பண்ண, பல்லவா பல்லவன் இருக்கான்ல, நான் பொறுமையா கூட கத்துக்கிறேன், நீங்க போங்கன்னு நிலா சொன்னதும் மைண்டுக்குள்ள சொல்லலுது. ஒரு தடவை திரும்பி தூங்கிட்டு இருக்க அண்ணன் தம்பிங்களெல்லாம் பாக்குறவரு நிலாவோட ரூம் கதவை வேகமா திறக்கிறாரு. அது திறந்துட ரூம்குள்ள வர்றவரு ரெண்டு எட்டு நடந்து அப்படியே நிக்கிறாரு. நிலா உன் பொண்டாட்டி, அவ மேல உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீ ஏன் இவ்வளவு யோசிக்கிற? புருஷங்கிற உரிமையை நீ எடுக்காத வரைக்கும் அவ பொண்டாட்டியா நடந்துக்க போறதே இல்ல, நீ புருஷன் அவளுக்கு காட்டு அப்படின்னு அவரே அவருக்கு சொல்லிக்கிட்டு பெட்டு பக்கத்துல வந்து தூங்கிட்டு இருக்க நிலாவை பாக்குறாரு. யோசிக்காத சோழா, அந்த ஆள் சொல்ற மாதிரி நீ விலகி விலகி போனா இவ மொத்தமா உன்னை விட்டுட்டு போயிடுவா. உனக்கு நிலாவை பிடிச்சிருக்குல்ல, இவ உன் பொண்டாட்டி தானே, அப்புறம் ஏன் இப்படி யோசிக்கிற அப்படின்னு அவரே அவருக்கு தைரியம் கொடுத்துட்டு வந்து பெட்ல உட்கார்றாரு. உட்கார்ந்தவரு அப்படியே படுத்துக்கிட்டு தலையை சாச்சி தூங்கிட்டு இருக்க நிலாவை பாக்குறாரு. கட்டல் லைட்டா அசையவும் நிலா திரும்பி படுக்கலான்னு திரும்புறவங்க டக்குன்னு கண்ணை திறக்கிறாங்க. பக்கத்துல படுத்திருக்க சோழனை பார்த்து பதறி அடிச்சு எழுந்து உட்கார்றாங்க நிலா. தட்டுன்னு தலைமாட்டுல கிடக்கிற ஷால் எடுத்து கழுத்துல போட்டுட்டு என்ன பண்றீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு பெரிய பெரிய மூச்சு வாங்கிட்டு அவங்க கத்துறாங்க. இப்ப எதுக்கு பதற, நான் ஒண்ணு வேற யாரும் இல்லல்ல, உன் புருஷன் தானே, நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, நான் எதுக்கு அப்புறம் வெளியே படுக்கணும், நான் இனிமே இங்கே தான் படுப்பேன் அப்படின்னு எழுந்து உட்கார்ந்து சோழன் சொல்லிட்டு இருக்க அந்த நாத்தத்துல மூக்க தேய்ச்சிட்டு கொஞ்சம் பின்னாடி போறாங்க நிலா. என் அண்ணன் தம்பிங்களோட இனிமே ஹால்ல எல்லாம் படுத்து தூங்க முடியாது, நான் இங்க உன் கூட இந்த ரூம்ல தான் இருப்பேன் அப்படின்னு சோழன் மறுபடியும் பரப்பிட்டு படுத்துட நிலா பெட்டை விட்டு கீழே இறங்கி வந்து நிக்கிறாங்க. என்ன அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா அப்படின்னு நிலா லைட்டை போடவும் கண்ணை கூசிக்கிட்டே பாக்குறாரு சோழன். முதல்ல இங்க இருந்து வெளியே போங்க அப்படின்னு நிலா கத்த, நான் ஏன் போகணும் அப்படின்னு சோழன் கேட்க, வெளியில போங்கன்னு சொன்னேன் அப்படின்னு நிலா கத்துறாங்க. நான் எதுக்கு வெளியில போகணும், ஏன் எப்ப பார்த்தாலும் என்ன துரத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சோழன் கேட்க, நிலாவும் மரியாதையை கைவிட்டு நீ முதல்ல வெளியே போன்னு கத்துறாங்க.
முடியாது, நான் இங்கதான் இருப்பேன். என்ன பண்ணுவ? என்னமோ ரோட்ல போறவனை திட்டுற மாதிரியே திட்டுற. நான் என்ன பொறுக்கியா? புருஷன் புருஷன் பொண்டாட்டி கூட ரூம்ல ஒன்னா இருக்காம வேற எங்க போ சொல்ற? நான் போக மாட்டேன் அப்படின்னு சோழன் பேசிட்டு இருக்க திகச்சு போய் நின்று இருந்த நிலா, சோழன் என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி பிஹேவ் பண்றீங்க? ஒழுங்கா வெளியில போங்க ப்ளீஸுங்கிறாங்க நிலா. சோழன் பெட்டை விட்டு கீழே இறங்க தடுமாறி போய் டக்குன்னு நிலா நிக்கிற இடத்துக்கு வந்து செவுத்த புடிச்சிட்டு நிக்கிறாரு. இங்க பாருங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலா நாலு அடி பின்னாடி போயிடுறாங்க. எதுக்கு நீ இப்படி பின்னாடி போயிட்டு இருக்க? என்னை பார்த்தா என்ன பேய் பிசாசு மாதிரி இருக்கா? நான் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வந்தா நீ நாலு ஸ்டெப் பின்னாடி போற. நீ என் பொண்டாட்டி. ம், உன் கழுத்துல நான் கட்டின தாலி இருக்கு. சட்டப்படி நாம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஆ, நான் கிட்ட வந்தா நீ அப்படி பயப்படுற? இங்க பாரு நிலா, இனிமே நான் இந்த ரூம்ல தான் இருப்பேன் அப்படின்னு சோழன் போதையில குளறி குளறி பேச பயத்தோட பாத்துட்டு இருக்க நிலா, ஏய் என்ன உளறிட்டு இருக்கிற நீ? மரியாதையா வெளியில போன கையை நீட்டுறாங்க. அதெல்லாம் போக முடியாதுன்னு சொல்றேன்ல அப்படின்னு சோழன் சொல்ல, அப்ப நான் வெளியில போறேன்னு நிலா ஓடுறாங்க. எங்க போற நீன்னு ஓடி வந்து கதவுக்கு முன்னாடி மறிச்சு நின்னுக்கிறாரு சோழன். நீயும் வெளியே போக முடியாதுன்னு அவர் ரெண்டு கையையும் விரிச்சு மறிச்சிட்டு சொல்ல, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க சோழன், ஒழுங்கா தள்ளி போயிடுங்க அப்படின்னு நிலா கத்த, தள்ள முடியாது நிலா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணே அப்படின்னு நிலா கத்துறாங்க. ஆரம்பிச்சுட்டாடா, என்ன அண்ணே இப்ப நான் உன்னை என்ன பண்ணிட்டேன்னு அண்ணே அண்ணேன்னு கத்துற அப்படின்னு சோழன் கேட்க, கதவை திறங்கன்னு சொல்றேன் இல்லைங்கிறாங்க நிலா. திறக்க முடியாது நிலா அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே அண்ணே கொஞ்சம் இங்க வாங்க அண்ணே அப்படின்னு கத்துற நிலா என்னை போக விடுங்கிறாங்க. கதவை திறங்கிறவங்க அண்ணே அப்படின்னு கத்த சோழன் மறுபடியும் மேல கையை தூக்கி இன்னொரு லாக்கையும் போடுறாரு. எதுக்கு இப்ப கதவை லாக் பண்ற அப்படிங்கிற நிலா, அண்ணே அண்ணே பிளீஸ்ண்ணே வாங்கண்ணே அப்படின்னு நிலா கத்த சேரனுக்கு தூக்கத்துல கொஞ்சம் விழிப்பு வந்துருது. நிலா அப்படின்னுட்டு எழுந்து உட்கார, அண்ணே அண்ணே வாங்கண்ணே பிளீஸ்ண்ணே அண்ணே அப்படின்னு கத்திட்டு இருக்க எழுந்த லைட்டை போடுற சேரன், டேய் பல்லவா பாண்டி எந்திரிங்கடா, நிலா ஏதோ சத்தம் போடுறா எழுந்திரிங்கடா அப்படின்னு ரெண்டு பேரையும் தட்டிட்டு கதவு கிட்ட வர்றாரு. என்ன ஆச்சு அப்படின்னு பாண்டியனும் பல்லவனும் தூக்க கலக்கத்துல எழுந்து உட்கார இவர் கதவு கிட்ட வந்த நிலா நிலான்னு கூப்பிடுறாரு. வந்துட்டாங்கடா அப்படின்னு சோழன் சாஞ்சு நின்னுட்டு இருக்க, அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க நிலா. நிலா நிலா என்னாச்சுப்பா அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க, எதுக்கு சத்தம் போடுறாங்கன்னு பாண்டியனும் கேட்டுட்டு இருக்காரு. நிலா அழுதுட்டு நிக்க, நிலா கதவு பூட்டி இருக்குப்பாங்கிறாரு சேரன். அண்ணி என்னாச்சு நீ அப்படின்னு பல்லவன் கேட்க, அண்ணே சோழன் உள்ளர வந்து கதவை லாக் பண்ணிட்டாருன்னு அப்படின்னு நிலா சொல்ல மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அவர் என்னை வெளியில விட மாட்டேங்கிறாருன்னு, அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு நிலா சத்தமா அழ, டேய் சோழா சோழா கதவை திறடான்னு சேரனும் பாண்டியனும் கதவை தட்டிட்டு இருக்காங்க. அண்ணே உள்ளர என்னண்ணே பண்ற, கதவை திறனேன்னு பல்லவனும் கத்திட்டு இருக்காரு. கதவை திறடா கதவை திறடான்னு சேரனும் பாண்டியனும் தட்டிட்டு இருக்க அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் படுங்கிறாரு சோழன். பிளீஸ்னு அப்படிங்கிற நிலா, இப்ப நீ கதவை திறக்க போறியா இல்லையா அப்படின்னு நிலா கத்த, அண்ணே கதவை திறனேன்னு பல்லவன் கூப்பிட்டுட்டு இருக்காரு. இங்க பாரு, முடியாதுன்னு நான் தான் சொல்றேன்ல, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சுக்காம நான் போகவே மாட்டேன்னு சோழன் சொல்ல, வெளியே இருந்து கதவை திறனே கதவை திறடா அப்படின்னு ஆளாளுக்கு கத்திட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சோழன் நிலாவை பார்த்து கேட்க, அவங்க பயத்துல ரெண்டடி பின்னாடி போய் நிக்க, டேய் சோழா கதவை திறடா அப்படின்னு பாண்டியன் சேரன் ரெண்டு பேரும் பயங்கரமா கதவை தட்டுறாங்க. இவங்க கத்துற கத்துல வெளியே படுத்திருக்க நடேசன் எழுந்து உள்ளர வந்து எட்டி பாக்குறாரு. டேய் கதவை திறடா கதவை திறடான்னு ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்க, அண்ணே மரியாதையை வெளியே வானே அப்படின்னு பல்லவன் கத்திட்டு இருக்க, டேய் சோழா கதவை திறக்கிறியா இல்லையாடா, இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேற அப்படின்னு பாண்டியனும் மிரட்டிட்டு இருக்காரு. அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு எப்ப பார்த்தாலும் எல்லாத்துக்கும் அண்ணே அண்ணே அண்ணேன்னுட்டே இருக்க, இன்னைக்கு நான் பாக்குறேன் நீ என்னதான் பண்றேன்னு நான் பாக்குறேன் பாக்குறேன் நிலான்னு சோழன் கதவு மேலேயே நின்னுட்டு இருக்க, அண்ணே கதவை திறந்து வாங்க அண்ணேன்னு நிலா அழுதுட்டே கூப்பிடுறாங்க. வெளியே வாடான்னு சொல்றேன்ல, வெளியே வாடா வெளியே வாடா அப்படின்னு சேரனும் பாண்டியனும் அண்ணே அண்ணேன்னு பல்லவனும் கத்திக்கிட்டே இருக்காங்க. ஷோ இந்த பக்கம் ஒரு தொல்லைன்னா அந்த பக்கம் மூணு தொல்லை நிக்குதுங்க அப்படின்னு சலிச்சுக்கிறாரு சோழன். கதவு கிட்ட நின்று உள்ளர பார்த்துட்டு இருக்க நடேசன் சொதப்பி தொலைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, இவங்க மூணு பேரும் விடாம கதவை தட்டிக்கிட்டே இருக்க, சோழன் நிலா கிட்ட பேசிக்கிட்டே இருக்காரு. அவங்க அழுதுகிட்டே நிக்கிறாங்க. சோழன் அவரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி மனசுல நீதான் இருக்கன்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, நிலா படக்குன்னு அவரை இழுத்து விட்டுட்டு கதவை திறந்து விடுறாங்க. அவங்க இழுத்து தள்ளின வேகத்துல போதையில இருக்க சோழன் தள்ளாடி கீழே விழுந்துடுறாரு. நிலா கதவை திறந்ததும் மூணு பேரும் வேகமா உள்ளர ஓடி வர்றாங்க. என்ன புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ நிலா அப்படின்னு கீழே கிடக்கிற சோழன் புலம்பிட்டு இருக்க, அண்ணே அவர் பாட்டுக்கு என்கிட்ட பக்கத்துல வந்து படுத்துக்கிட்டாருன்னு என்ன சொன்னாலும் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிலா சொல்ல, டேய் சோழா என்னடா இது அப்படின்னு சேரன் கத்திட்டு இருக்க, சோழன் ரெண்டு கையையும் முனி நாலு காலில் நின்னு மெதுவா எழுந்திருக்கிறாரு. தள்ளி விட்டுட்டாலே அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் நிதானமா எழுந்து நிக்க, டேய் கேக்குறேன்ல என்னடா இது, என்ன பண்ணி வச்சிருக்கன்னு கேக்குறாரு சேரன். என்ன என்ன அப்படியே ஷாக்கா கேக்குற, நான் அவ பக்கத்துல படுக்காம வேற யார் வந்து படுப்பா? அண்ணே நான் தானே அவ புருஷன், அவ தான் சொல்றானா நீயும் உடனே என்ன கேள்வி கேப்பியா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, நாத்தத்துல மோத்து முன்னாடி விசிறிட்டு இருக்காரு சேரன். டேய் அசிங்கமா பண்ணிட்டு இருக்கிறடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் வாய் மூடுறா, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் ரூம்ல ஒன்னா இருந்தா என்னவா, ஏன் பொண்டாட்டி தானே அவ அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, சேரன் அதிர்ச்சியோட பாக்குறாரு. பல்லவனும் கொஞ்சம் தர்ம சங்கடமா வருத்தத்தோட நின்று இருக்காரு. நடேசனும் உள்ளர என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, ஏன் பொண்டாட்டி தானே அவ அப்படின்னு சோழன் கேட்க சேரன் முறைச்சிட்டு இருக்காரு. மறுபடியும் ஏன் பொண்டாட்டி தானே அவ அப்படின்னு சோழன் கேட்க, ரூம்குள்ள வந்ததுல இருந்து இவர் இப்படிதானே பேசிட்டு இருக்காருன்னு நிலா சொல்ல, நிலா என்ன பெருசா கம்ப்ளைண்ட்லாம் பண்ற? உன் புருஷன் நான் உள்ளர வந்தா ஐயோ அண்ணா காப்பாத்துங்க, ஐயோ அண்ணா காப்பாத்துங்க அம்பியா அப்படின்னு சோழன் கேட்க கடுப்பாகிற சேரன், டேய் நிறுத்துறா, அதுக்காக இப்படிதான் அறிவில்லாம அந்த பொண்ணு கிட்ட அத்து மீறி வருவியா? அறிவில்ல உனக்கு? அந்த பொண்ணு பாவம் எப்படி பயந்து போய் நிக்கிது பாரு அப்படின்னு சேரன் கத்த, அதுதான் நானும் கேக்குறேன், அவ எதுக்கு என்ன பார்த்து பயப்படணும்? அப்படி நான் அவளை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சோழன் கேட்க நிலா தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. நீயே கேளுனே, அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? நான் அவ பக்கத்துல போய் படுத்தேன், அதுக்கு போய் ஐயோ அண்ணா ஐயோ அண்ணான்னு கத்துறா, நீயும் உடனே வந்து என்னைய கேள்வி கேக்குற, என்ன நடக்குதுங்க? அவ என் பொண்டாட்டின்னு நான் அவ கூட ரூம்ல இருக்க கூடாதா, இல்ல இருக்க கூடாதான்னு கேக்குறேங்கிறாரு சோழன். டேய் அப்படின்னு பலார்னு ஒரு அற விடுற சேரன், குடிச்சிட்டு வந்து கரைசல் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கத்த அடி விழுந்ததுல குனிஞ்சு நிமிர்றாரு சோழன். அவரு ஆ ஆன்னு வழியில கணத்தை தடவிட்டு இருக்காரு. ஏழ்ரையை கூட்டிட்டானே, எஸ்கேப் ஆகலாமான்னு நடேசன் யோசிச்சுட்டு அங்கேயே நிக்கிறாரு. இப்ப எதுக்கு என்னை அடிக்கிற? நான் என்ன யாரோ ஒருத்தங்க வீட்டுக்கு போய் அவங்க ரூம்லயா போய் படுத்தேன்? என் வீடு தானே இது, என் ஒய்ஃப் தானே என்ன இவ? நான் அவ கூட ரூம்ல இருந்தா அவளுக்கு என்னவா? நியாயமா பார்த்தா நீ எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். இப்படி அவ முன்னாடி என்னை திட்டி அடிக்கலாம் கூடாது, தப்புன்னே தப்பு. இங்க பாருங்க, இங்க பாரு, யாரு என்ன வேணும்னாலும் நினைச்சுக்கோங்க, நான் இங்கதான் இருப்பேன், இதே ரூம்ல அந்த பெட்ல தான் படுப்பேன் அப்படின்னு சோழன் சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சேரன் மறுபடியும் ஒரு பலார்னு அறவிடுறாரு. பாண்டியனும் பல்லவனும் என்ன பேசுறதுன்னு தெரியாம தயங்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க. என்ன திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டேன்னு சோழன் சேரன் பக்கம் கைய ஓங்க, டேய் சோழா அப்படின்னு பாண்டியன் கத்த சோழன் அப்படியே கையை இறக்குறாரு. சேரன் அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க பல்லவன் பயங்கர அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காரு. கையை இறக்குடா, இறக்குடா கைய அப்படின்னு பாண்டியன் கத்த கொஞ்சம் கொஞ்சமா கையை கீழே இறக்குறாரு சோழன். ஆஹா, நம்மள கிமில போட்டு விட்டுற போறான், ஐயோ அப்படின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு நடேசன். டேய் வாடா அப்படின்னு பாண்டியன் சோழனோட தோல்ல கையை வச்சு இழுக்க, டேய் கையை விடுறா, அந்த பெட்ல தான் நான் படுப்பேங்கிறாரு சோழன். பயங்கரமா குடிச்சிருக்கானே, டேய் வாடா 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 அப்படின்னு சோழனை கிடுக்கிப்படியா புடிச்சு கூட்டிட்டு போறாரு சோழன். டேய் எங்கடா கூட்டிட்டு போற? அவ என் பொண்டாட்டிடா, டேய் பல்லவா சொல்லுடா அப்படின்னு சோழன் கத்திட்டே இருக்க அவரை விடாப்படியா வெளியே இழுத்துட்டு வந்துடுறாரு பாண்டியன். டேய் விடுறா விடுறா, என்ன எதுக்குடா இழுத்துட்டு வர்ற? நான் வர மாட்டேன்டா, நான் அந்த ரூம்ல அவ கூட தான்டா இருப்பேன், நான் அவளோட புருஷன்டா, அவளுக்கு தான் அது புரியல, உங்க யாருக்குமே இது புரியலையாடா அப்படின்னு சோழன் கொஞ்சம் அழுகையோட கேக்குறாரு. டேய் குடிச்சிட்டு லூசு மாதிரி பேசிட்டு இருக்கிறடா, வாடா முதல்ல அப்படின்னு மறுபடியும் இழுக்க, விடுடா என்ன விடுடா அப்படின்னு சோழன் திமிரிட்டு இருக்க, போய் படுறா முதல்ல ஓ அப்படின்னு ஆப்போசிட் ரூம்குள்ள சோழனை உள்ளர தள்ளி பாண்டியனை உள்ளர போய் கதவை லாக் பண்ணிடுறாரு. விடுறா என்ன விடுறா என்னன்னு சோழன் கத்திட்டே இருக்க அழுது நடுங்கிட்டு இருக்கிற நிலா அங்க இருக்க சேர்ல உட்கார்ந்துடுறாங்க. டேய் விடுறா என்ன விடுறா என்ன அப்படின்னு சோழன் கத்திக்கிட்டு இருக்க வெளியே கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ண பாண்டியன் புடிச்சு படார்னு தட்டி விட பீரோல போய் ஒரு இடி இடிச்சு நிக்கிறாரு சோழன். டேய் என்னடா நீ அப்படின்னு அவரு பாண்டியன் கிட்ட பாய, டேய் மனுஷனாடா நீ, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு தெரியுதா இல்லையா அப்படின்னு கத்த, டேய் நான் என்னடா தப்பு பண்ணேன், அவ என் பொண்டாட்டிடா, பொண்டாட்டி ரூம்ல புருஷன் படுக்கிறது இந்த ஊர்ல தப்பான விஷயமா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, டேய் கிறுக்கு பயலே அமைதியா இரண்டாங்கிறாரு பாண்டியன். டேய் நான் எதுக்குடா அமைதியா இருக்கணும்னு சோழன் கேட்க, அவங்க இங்க இருந்து போயிட கீட போறாங்க, இப்படியாடா அவங்கள பயமுறுத்துவ, டேய் உன்னை பொறுக்கி மாதிரி பாக்குறாங்கடா அவங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் யாருடா பொறுக்கி, யாரு பொறுக்கி, ஆ யாருடா பொறுக்கி, என்னடா அவளுக்கு சப்போர்ட் பண்றியா நீ, என்னை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டியாடா, நான் போக கூடாதா அவர் ரூமுக்கு, என்னடா பேசிட்டு இருக்கிற, குட்ரா என்ன அப்படின்னு சோழன் வெளியே போக பார்க்க புடிச்சுக்கிறாரு மறுபடியும் பாண்டியன். டேய் சொன்னா கேளுடா, நான் போகணும் விடுறா என்னன்னு சோழனும், டேய் அடங்குடா சொல்றதை கேளுறான்னு பாண்டியனும் ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. பாண்டியன் கொண்டு வந்து டேய் சொன்னா கேளுடான்னு அவரை கட்டல்ல தள்ளி விட, விடுறா என்னன்னு திமிரிக்கிட்டு எழுந்து நிக்கிறாரு சோழன். சொன்னா கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அறை விட்டு உட்காருடா உட்காரு, எந்திரிச்ச கொன்றுவேன் பட்ரா கம்மனு பெட்ல தள்ளி விட்டுடுறாரு பாண்டியன். என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீ, அவ என் பொண்டாட்டிடா, நான் அவளை லவ் பண்றேன்டா, டேய் அவ தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானா நீயுமாடா அப்படின்னு சோழன் புலம்பிட்டு இருக்க சேரன் ஒரு மாதிரி திகைச்சு போய் நிக்கிறாரு. பல்லவன் ஒரு மாதிரியான உணர்ச்சியோட உட்கார்ந்துருக்காரு. நிலா சத்தமா அழுதுகிட்டு இருக்காங்க. சோழன் எதுவுமே சொல்லாம அம்மனு படுத்துடுறாரு. அதோட சேரனும் பல்லவனும் நிலாவை அழுகிறத பார்த்துட்டு பக்கத்துல வர்றாரு. நிலா அழாதப்பா, வருத்தப்படாத, சாரிப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, நல்லா தூங்கிட்டு இருந்தேன்னு, நம்ம வீடு தானே, எந்த பயமும் இல்லாம கதவை லாக் பண்ணாம படுத்திருந்தேன்னு, இவர் பாட்டுக்கு உள்ளர வந்து என் பக்கத்துல படுத்துக்கிட்டாருன்னு, போக சொன்ன போக மாட்டேன்னு கதவை லாக் பண்ணிட்டாருன்னு அப்படின்னு நிலா அழுதுகிட்டு இருக்க சேரனும் பல்லவனும் தர்ம சங்கடமா நிக்கிறாங்க. ஏன் இப்படி செஞ்சான்னு எனக்கு சத்தியமா புரியலமா, ரொம்ப சாரி நிலா, மன்னிச்சிருன்னு கையெடுத்து கும்பிடுறாரு சேரன். ஒரு நிமிஷம் இருப்பான்னு கிச்சனுக்கு ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்க பல்லவன் பரிதாபமா பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு. இந்தாப்பா தண்ணி குடி குடிப்பான்னு நீட்ட நிலா வாங்கி குடிக்கிறாங்க. மறுபடியும் கையெடுத்து கும்பிட்டு எங்களை மன்னிச்சிடுப்பா, இது எதுவுமே நடந்திருக்க கூடாது, ரொம்ப சாரிப்பா, இனி அவன் ஒன்னும் பண்ண மாட்டான், நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ தூங்கு, நீ கதவை லாக் பண்ணிட்டு தைரியமா தூங்கு, பயப்படாத, அண்ணன் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ போ போய் தூங்குப்பா போப்பான்னு நிலாவை உள்ளர விட்டு கதவை லாக் பண்ணிடுறாரு சேரன். உள்ளர இருக்க நிலாவும் எழுந்து கதவுல இருக்க எல்லா லாக்கையும் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க தேம்பி தேம்பி அழுதுகிட்டே வந்து பெட்ல உட்கார்றாங்க. பாவம் நிலாவுக்கு எந்த நடிப்பு நல்லா வருதோ இல்லையோ, அழுக நல்லா வருது. பாண்டி நான் என்னடா தப்பு பண்ணேன்? ஏய் அவ என் பொண்டாட்டிடா, ஏன்டா இப்படி பண்றீங்க, உட்றா என்ன, ஏய் ஏய் சொன்னா கேளுடா அப்படின்னு சோழன் படுத்த வாக்கிலேயே புலம்ப பாண்டியன் பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்காரு.
உள்ளர வர்ற சேரன் கதவை லாக் பண்ணிட்டு, டேய் குடிச்சிருக்கானாடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தம்பிக்கிட்ட வர்றாரு. டேய் பல்லவா கதவை திறடா அப்படின்னு புலம்பிக்கிட்டே படுத்திருக்க சோழன் சேரனை பார்த்துட்டு, அண்ணே அண்ணே வந்துட்டியாண்ணே, அண்ணே நான் இப்போ அங்கே போறேனே, இங்கே பாருண்ணே இவனை, நான் சொல்றதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏய் பாண்டி இப்போ என்ன வேண்டா அவளுக்கு, நான் தானே போனேன், ஏன் இதுக்கு இப்போ தேவையில்லாம இத்தனை சீன் போட்டுட்டு இருக்கிறா? அவளுக்கு நான் புருஷங்கிறதே அடிக்கடி மறந்துடுது, ஞாபகப்படுத்தணும் இல்லைன்னு குத்து மதிப்பா உட்காந்துக்கிட்டு அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. நல்லா குடிச்சிட்டு பேச தெரியாம பேசிட்டு இருக்கானே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் யாரா பேசிட்டு இருக்கிறா, யாரா குடிச்சது அப்படின்னு சோழன் கத்த, டேய் சும்மா இருடான்னு மிரட்டுறாரு பாண்டியன். ஏய் நான் ஏன்டா சும்மா இருக்கணும், நான் எதுக்கு சும்மா இருக்கணும், சட்டப்படி அவ என் பொண்டாட்டி, ஆ அதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியுமில்ல, அப்புறம் எதுக்கு என்னையவே வந்து அடக்குறீங்க, போ போய் அவகிட்ட சொல்லி புரிய வைப்போங்கிறாரு சோழன். ஏய் வாயை மூடுறாங்கிறாரு பாண்டியன். ஏய் நான் எதுக்குடா அமைதியா இருக்கணும், நான் எதுக்குடா அமைதியா இருக்கணும் அப்படின்னு சோழன் எழுந்து ட்ரை பண்ணி கத்திட்டு இருக்காரு. மறுபடியும் பாண்டியன் தள்ளி விட்டு, சொன்னா கேட்க மாட்டேன், உட்காருடா உட்காரு அப்படின்னு தள்ளிவிட சோழன் பாண்டியனோட சட்டையை பிடிக்க ரெண்டு பேருக்கும் மறுபடியும் சண்டையாகுது. சேரன் என்ன பண்றதுன்னு தெரியாம கோவத்தோட பாத்துக்கிட்டு இருக்க பாண்டியன் மறுபடியும் பிடிச்சி தள்ளி விட்டு படுக்க வச்சிடுறாரு. டேய் அவ தான் புரிஞ்சுக்காம இப்படி பண்றானா, டேய் நான் அவளை ரொம்ப லவ் பண்றேன்டா, டேய் பாண்டியா உட்றா என்ன அப்படின்னு புலம்பிக்கிட்டே படுத்திருக்காரு. இங்க நிலா பெட்ல உட்காந்து அழுன்னு அழுதுட்டே இருக்காங்க. யாருக்காகவும் காத்துட்டு இருக்காம அடுத்த நாள் பொழுது விடியுது. சேரன் வந்து வெளியில கதவை திறந்து விட்டு நிலான்னு கதவை தட்டுறாரு. அவரு மறுபடியும் கதவை தட்டி பார்த்துட்டு இந்த பக்கமா வர குளிச்சுட்டு ரெடியாகி வந்துட்டு இருக்க பாண்டியன், அண்ணே இன்னும் அவங்க வரலையான்னு கேக்குறாரு. இல்லடான்னு சொல்ல அவங்க கிட்ட ஏதாவது பேசுனியான்னு கேக்குறாரு பாண்டியன். காலையில எழுந்திருச்சு வெளியே வந்துச்சு, டீ வேணுமான்னு கேட்டேன், வேண்டான்னு சொல்லிடுச்சு, அப்புறம் குளிச்சுட்டு உடனே உள்ளர போயிடுச்சுடா அப்படின்னு சேரன் சொல்ல கழுத்தை தொடச்சிக்கிட்டே சரி சோழன் எங்கன்னு கேக்குறாரு பாண்டியன். அவன் அந்த ரூம்ல தாண்டா படுத்திருக்கான், அந்த பொண்ணு முகத்துல எப்படி முழிக்கிறதுன்னே தெரியலடா, அவன் ஏன்டா இப்படி இருக்கிறான் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்கும்போதே சோழன் படுத்திருந்த ரூம்ல இருந்து பல்லவன் வர்றாரு. பல்லவா நீ காலேஜுக்கு போக வேணாமான்னு சேரன் கேட்க, அண்ணி இன்னும் வரலன்னேங்கிறாரு அவரு. அவங்க வருவாங்க, நீ போய் குளிச்சுட்டு வா போ போடா அப்படின்னு சேரன் சொல்ல அங்கிருந்து போறாரு பல்லவன். பல்லவன் குளிச்சுட்டு ரெடியாகி வந்து தலையை சீவிட்டு இருக்க பாண்டியனும் சேரனும் அங்க சங்கடமா வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ரூம் கதவை திறந்துட்டு நிலா வெளியில வர்றாங்க. மூணு பேருக்குமே ரொம்ப சங்கடமா இருக்கு. சேரன் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு கிளம்பிட்டியாப்பான்னு கேக்குறாரு. கிளம்பிட்டேன்னு அப்படின்னு சொல்ல மூணு பேரும் தலையை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. நேத்து ராத்திரி நடந்தது எதுவுமே நடந்திருக்க கூடாது, சோழன் பண்ணது பெரிய தப்பு தான், மன்னிச்சிருப்பா, இதுக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலங்கிறாரு சேரன். நீங்க எதுக்குங்கண்ணே சாரி கேக்குறீங்க, நீங்க என்னென்ன செய்வீங்க, அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணி உங்களுக்கு கஷ்டமா எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்னு எனக்கு புரியுதுன்னு, சாரி, ரொம்ப ரொம்ப சாரி அப்படின்னு பல்லவன் சொல்ல விட்றாங்கிறாங்க நிலா. பாண்டியன் தலையை குனிஞ்சு நின்னுட்டு இருக்க, அண்ணே நான் ஆஃபீஸ் கிளம்புறேங்கிறாங்க நிலா. இன்னும் டைம் இருக்கேப்பான்னு சொல்ல, இல்லண்ணே நான் கிளம்புறேன் அப்படின்னு அவங்க படபடப்பா சொல்ல, கொஞ்ச நேரம் இருப்பா நான் சாப்பாடு செஞ்சுட்டேங்கிறாரு சேரன். உனக்கு லஞ்ச் கட்டி கொடுத்துட்றேன்னு அவரு சொல்ல, அண்ணே பரவாயில்லங்கிறாங்க நிலா. இருப்பா தோசையாவது ஊத்தி தரேன், சாப்பிட்டுட்டு போயிடுங்கிறாரு சேரன். நான் பாத்துக்கிறேன்னு நிலா சொல்ல, அண்ணி நானும் கூட வரேனே அப்படின்னு பல்லவன் சொல்ல, காலேஜுக்கு உனக்கு இன்னும் டைம் இருக்கேடா, நீ பொறுமையா போங்கிறாங்க நிலா. இல்ல அண்ணி நீங்க எப்படி தனியா போவீங்கிறாரு அவரு. பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா நடக்க ஆரம்பிக்க, நிலா நீ எதுவுமே சாப்பிடலையேப்பாங்கிறாரு சேரன். இருக்கட்டும்னே நான் பாத்துக்கிறேனே அப்படின்னு நிலா நடக்க ஆரம்பிக்க, நான் வேணும்னா டிராப் பண்ணுவாங்கன்னு கேக்குறாரு பாண்டியன். இல்ல வேண்டாம் பாண்டியா அப்படின்னு நிலா இறங்கி நடக்க ஆரம்பிக்க மூணு பேரும் வாசப்படியில வந்து நின்னு பாக்குறாங்க. நிலா தலை குனிஞ்சிட்டு வேகமா அங்க இருந்து போக, அந்த பொண்ணு பயங்கர வருத்தத்துல இருக்குடா, பாவம் ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லைன்னு நினைக்கிறேன், ஆளே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு ரொம்பவே சங்கடத்தோட சொல்லிட்டு இருக்காரு சேரன். சோழன் ரூம்ல பெட்ல குப்புறப்படுத்து கிடக்குறாரு. சூரிய வெளிச்சம் முகத்துல அடிக்க, டேய் யாருடா லைட்டா போட்டது அப்படின்னு கண்ணை தேய்ச்சிட்டு நகர்ந்து படுக்கிறவரு மறுபடியும் எழுந்து உட்கார்றாரு. உட்கார்ந்து கண்ணை தேய்ச்சி தலையை சிலுப்பி தலையை செவுத்துல சாய்ச்சிட்டு உட்கார்ந்துருக்க கதவை திறந்துட்டு பாண்டியன் உள்ளர வர்றாரு. டேய் பாண்டி எழுந்திருச்சிட்டியாடா அப்படின்னு சோழன் கேட்க, பாண்டியன் ஒரு முறை முறைச்சிட்டு பனியன் எடுத்துட்டு போடான்ட்டு போறாரு. போடாவா? டேய் என்னடா என்னாச்சு இவனுக்கு அப்படின்னு தலையை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பல்லவன் வந்து பேக் எடுக்க, டேய் பல்லவா கிளம்பிட்டியாடான்னு கேக்குறாரு சோழன். அவரும் பேக் எடுத்துட்டு பெல்ட்டை ஒரு உதறு உதறிட்டு வெளியே போயிடுறாரு. இவனும் பேச மாட்டேங்கிறான், என்னாச்சு இவனுக்கு ம் அப்படின்னு வலிக்கிற தலையை தேய்ச்சி விட்டுட்டு உட்கார்ந்துருக்காரு சோழன். அவருக்கு லைட்டா குடிச்சதுல இருந்து எல்லாமும் லைட் ஞாபகம் வந்துட்டு இருக்கு. அவர் பேசின பேச்சு பண்ணின அலப்பறை எல்லாமே அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துல வருது. அப்போ சேரன் அரைஞ்சது இப்பவும் அவருக்கு டக்குன்னு உரைக்க டப்புன்னு நிமிர்ந்து உட்கார்றாரு. என்ன சும்மா சும்மா கையை ஓங்கிட்டு அப்படின்னு அவரு அண்ணன் அடிக்க கையை ஓங்க சோழன்னு பாண்டியன் கத்துனது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துல வர தலையில அடிச்சுட்டு, ஐயையோ என்னெல்லாம் பண்ணி தொலைச்சு வச்சிருக்கிறடா சோழா அப்படின்றவர் யோசிக்க, அடுத்து பாண்டியனும் அவரும் பயங்கரமா சண்டை போட்டது. சேரன் வந்து அங்க நின்னு பாத்துட்டு இருந்தது எல்லாம் ஞாபகத்துல வர நொந்து போய் தலையை புடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. அப்போ சேரன் உள்ளர வந்து பீரவை திறக்க எப்படி அவர் முகத்துல முழிக்கிறதுன்னு யோசிக்கிற சோழன் தலையை உதறிக்கிட்டு கொஞ்சம் நிமிர்ந்து அண்ணன்னு கூப்பிடுறாரு. சேரன் திரும்பி கூட பாக்கலன்னதுக்கு அப்புறம் ஐயோ அப்படிங்கிறவர் அண்ணே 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 சாரிண்ணே அப்படின்னு கையை பிடிக்க சேன்னு கையை உதறிக்கிட்டு, அப்படி என்ன கூப்பிடாதடா, உன்னை நினைச்சாலே எனக்கு அசிங்கமா இருக்கு, இவ்வளவு கேவலமா நேத்து ராத்திரி நீ நடந்துக்குவன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடா, உன்னைய என் தம்பின்னு சொல்லிக்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு, இப்படியாடா அந்த பொண்ணுகிட்ட நடந்துக்குவ அப்படின்னு சேரன் கத்த, அண்ணே அண்ணே அது வந்து அப்படின்னு திணறிட்டு இருக்காரு சோழன். என்னடா அண்ணே நொன்னேன்னு வாயில ஏதாவது வந்துட போகுது சொல்லிட்டேன், உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கலடா. ராத்திரி நேரத்துல அந்த ஒரு பொண்ணு ரூம்குள்ள போய் கதவை தாப்பா போட்டு என்னெல்லாம் ரகலை பண்ண தெரியுமா உனக்கு அப்படின்னு சேரன் கேக்கு ஷோ அப்படின்னு நொந்து போய் நிக்கிறாரு சோழன். பாவம் அந்த பொண்ணு பயந்து கத்தி, ச்சே எனக்கு சொல்லவே கஷ்டமா இருக்கு, ஒரு பொறுக்கி மாதிரி நடந்துகிட்டடா நீ, உன்னை நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு, பாரு தயவு செஞ்சு அப்படியே போயிடு, என் கண்ணு முன்னாடியே வந்துடாதங்கிறாரு சேரன். அண்ணே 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 அப்படின்னு கையை பிடிக்க விட்றா தள்ளுடாங்கிறாரு. சாரிண்ணே சாரிண்ணே நான் ஏதோ கோவத்துல பண்ணிட்டேன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன கோபம் என்ன கோபம் அப்படி கோபம் வந்துட்டா ஒரு பொண்ணு ரூம்குள்ள இப்படிதான் அத்து மீறி போவியா? ஏண்டா உன்னை நான் அப்படியா வளர்த்தேன்? ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா உனக்கு? ஏண்டா இவ்வளவு படிச்சிருக்கிற அறிவில்ல உனக்கு? கொஞ்சம் கூட அறிவில்ல? நாலு இடத்துக்கு போற வர்ற இதெல்லாம் உனக்கு ஒருத்தங்க சொல்லி கொடுக்கணுமா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அண்ணே ஏதோ தெரியாம கோவத்துல அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, உன்னை நினைச்சாலே எனக்கு கோவம் கோவமா வருதுடா அப்படின்னு சேரன் திட்டிட்டு இருக்க, அண்ணே இவனெல்லாம் மதிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற இவங்கிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட்டுன்னு, இப்படி வான்னு வான்னு பாண்டியன் கூட்டிட்டு போக, டே டே பாண்டியா சொல்லுடா அண்ணங்கிட்ட சொல்லுடா, டேய் பாண்டி டேய் இலை இலை பாண்டி அண்ணே அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே போறாரு சோழன். அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்ட ஷோ அப்படின்னு தலையில கையை வச்சுட்டு அப்படியே பெட்ல உட்கார்ற ஒரு சேன் அடிச்சுக்கிறாரு. ச்சே அப்படிங்கிற ஒரு சோன்னு முகத்துல அடிச்சுக்கிறாரு. அவரு மெல்ல தலையை பிடிச்சிட்டு ரூம்குள்ள இருந்து வெளியே வர்றாரு. ரொம்பவே சங்கடமா இருக்கு. அங்க நின்னுட்டு இருக்க பல்லவன் கிட்ட வந்து டேய் பல்லவான்னு கூப்பிட அவரு திரும்பி நின்னுக்கிறாரு. டேய் சாரிடா நான் சத்தியமா தெரிஞ்சு பண்ணலடான்னு சொல்ல, அண்ணே பேசாம போயிருந்தேன் அப்படின்னு கத்திட்டு புக்ஸ் எடுத்து அடுக்கிட்டு இருக்காரு அவரு. அங்க இருந்து தலை சீவிட்டு இருக்க பாண்டியன் கிட்ட வந்து டேய் பாண்டியா அப்படின்னு அவரோட கையை பிடிக்க கையை உதறி விட்டு டேய் கையடுறா அப்படின்னு அவரு தலையை சீவிட்டு இருக்காரு. டேய் தெரியாம நடந்துருச்சுடா பாண்டி, டேய் நான் வேணும்னே பண்ணலடா, எனக்கு உன்னை பத்தி தெரியும்லடான்னு கையை பிடிக்க டேய் கையடுறான்னு பட்டுன்னு கையை தட்டி விடுறாரு. மறுபடியும் தள்ளு அப்படின்னு இழுத்து விட்டுட்டு பாண்டியன் அந்த பக்கமா போறாரு. அண்ணே நான் கிளம்புறேனே அப்படின்னு அவர் வண்டி சாவி எடுக்க டேய் பாண்டி பாண்டி பாண்டின்னு கெஞ்சிட்டு நிக்கிறாரு சோழன். அடுத்தவர் நிலாவோட ரூமை பார்க்க ஒரு கதவு சாத்திருக்கு, ஒரு கதவு லைட்டா திறந்திருக்கு. அவருக்கு முகமெல்லாம் வேர்த்து போயிருக்க தொடச்சிக்கிட்டு இருக்க சேரன் கிட்ட வர்றாரு. அவரோட கையை பிடிச்சி அண்ணே சாரிண்ணே, அண்ணே ஏதோ தெரியாம பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சிருனே அண்ணே, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேனே அண்ணே, என்னை மன்னிச்சிருனேன்னு சொல்லிட்டு இருக்க துளி கூட காதுல வாங்காம பல்லவனுக்கு பேக் பண்ணி எடுத்துட்டு வர்றாரு சேரன். பல்லவா இந்தாடான்னு சொல்லிட்டு வர, அண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு அவர் கெஞ்சிக்கிட்டே வர, மத்தியானம் மிச்சம் வைக்காம சாப்பிட்டுன்னு என்னென்ன டிஃபன் பாக்ஸை கொடுக்குறாரு சேரன். பல்லவா அண்ணங்கிட்ட சொல்லுடான்னு இவர் கெஞ்சிட்டு இருக்க, சரிடா உள்ளர் வைங்கிறாரு அவரு. சரின்னு என்ன பல்லவன் பேக் எடுக்க அண்ணே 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 பல்லவா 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 அண்ணங்கிட்ட சொல்லுடா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க பல்லவன் பேக்க மாட்டிட்டு கிளம்ப, டேய் ஈவினிங் எங்கேயும் சுத்திட்டு இருக்காம நேரா வீட்டுக்கு வாடா அப்படின்னு சேரன் சொல்ல சரினேன்ட்டு பல்லவனும் போயிடுறாரு. அண்ணே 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 சாரிண்ணே, அண்ணே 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 ப்ளீஸ்ண்ணே, அண்ணே சாரிண்ணே அப்படிங்க கையை வெடுக்குன்னு உதறி விட்டுட்டு சேரனும் போயிட ரொம்பவே தவிச்சு போய் சொல்ல முடியாத சோகத்துல நின்னுட்டு இருக்காரு சோழன். அடுத்து மெல்ல வந்து நிலாவோட ரூமை எட்டி பார்த்துட்டு உள்ளர தலையை நீட்ட, டேய் அவ இல்லடாங்க, அவ எப்பவோ கிளம்பி போயிட்ட ஆபீஸுக்கு. ஏண்டா மவனே பெரிய சம்பவம் பண்ணிட்ட போல இருக்கே அப்படின்னு தென்னாவட்டா நின்னுக்கிட்டு ஜாலியா கேக்குறாரு நடேசன். இவ்வளவுதான் சோழன் பயங்கர கடுப்பாயி உன்னைய அப்படின்னு ஓடி வந்து கழுத்துக்கிட்ட கையை வைக்க கையை அஞ்சு அங்குலம் தள்ளி நிக்கவே ஐயோ கொல்றானே கொல்றானேன்னு பயங்கரமா கத்துறாரு நடேசன். கொல்ல போறான் கொல்ல போறான் கொல்ல போறான் கொல்ல போறான்னு அவர் கத்த, ச்சே அப்படின்னு கையை எடுத்துக்கிறாரு சோழன். அப்பாடா டேய் புடிச்சு அமைக்க இருந்தா செத்துருப்பேன்டா நடேசன் சொல்ல, செத்துறியா செத்து தொலை, இதெல்லாம் உன்னாலதான் ஐயா நடந்து தொலைச்சது, இதுல சம்பவம் பண்ணிட்டியான்னு வந்து கேக்குறியா, நான் பாட்டுக்கு தானே இருந்தேன், என்னை வந்து உசுப்பேத்தி இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டல்ல அப்படின்னு சோழன் கேட்க, டேய் நான் உசுப்பேத்தனா உனக்கு எங்கடா போச்சு அறிவு, நான் சேர்ந்து வாழணும்னு தான்டா சொன்னேன், கதவை உடைச்சிட்டு யாருடா உன்னை உள்ள போய் படுக்க சொன்னது, ஆளை பாரு மண்ணாங்கட்டி மாதிரி வேலையை பார்த்துட்டு என்கிட்ட வந்து மூஞ்ச காட்டிட்டு இருக்கிற, போடா அப்படின்னு நடேசன் கத்த, யோ நிறுத்தியாங்கிறாரு சோழன். என்ன நிறுத்துறது அப்படின்னு அவர் கேட்க, நான் பாட்டுக்கு என் பாட்டுக்கு அமைதியா தானே இருந்தேன், உன்கிட்ட வந்து ஏதாவது அட்வைஸ் கேட்டேனா, எங்க யாரோட விஷயத்திலையும் தலையிடாம ஓரமா தானே உட்கார்ந்துருப்ப, அப்படியே இருந்து தொலைச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் இப்படி என்கிட்ட மட்டும் வந்து பேசி தொலைச்ச, இப்படி நீ தேவையில்லாம சொல்லி கண்டதெல்லாம் சொல்லி என்னை உசுப்பேத்தி அதனாலதான் நான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டேன், இனிமே அவ என்கிட்ட பேசுவாளான்னு கூட எனக்கு தெரியலையா ஷோ அப்படி என்ன கதவு போட்டு மடார்னு குத்துறாரு சோழன். இவ்வளவு நாள் ஒழுங்கா இருந்துட்டு இப்ப போய் எனக்கு இந்த பேர் தேவையா தேவையா, நாங்க புருஷன் பொண்டாட்டியா வாழல, அது எங்களுக்கு வருத்தமா இருக்குன்னு நான் உங்ககிட்ட வந்து சொன்னேனா ஐயா, சொன்னனா சேரன்னு என்னைய பொறிக்கன்னு சொல்லிட்டு போதியா, அப்போ அவ அவ என்னை அதை விட கேவலமா தானே நினைச்சிருப்பா அப்படின்னு சோழன் பொறுமை ஆமா ஆமா அப்படின்னு அசால்ட்டா தலையாட்டுறாரு நடேசன். இங்க பாரு, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடியே நிக்காத, உன்னை ஏதாவது பண்ணிட போறேன்னு மறுபடியும் கழுத்து நெரிக்க கையெடுக்கிறாரு சோழன். அப்படி கையெடுத்துட்டு மரியாதை இங்க இருந்து போயிடுன்னு அவர் கத்த, ஏய் உன்னோட கையாலாகாத தனத்தை எங்கிட்ட வந்து காட்டிட்டு இருக்கியாக்கும் அப்படின்னு நடேசன் கேட்க, இப்படி பேசி பேசி என்னை இப்படி பண்ண வச்சுட்டல்ல, இங்க இருந்து போயிடுன்னு கத்துறாரு சோழன். ஆமா உனக்கு எதுக்குமே வக்கில்ல, எங்கிட்ட வந்து சீறிக்கிட்டு, நான் ஒன்ன சொன்னா இவன் ஒன்ன செஞ்சுட்டு வந்துட்டு எங்கிட்ட வந்து எகிரிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடேசன் அங்கிருந்து போயிட, ஐயோ சோழா அப்படின்னு தலையில அடிச்சுட்டு நிக்கிறாரு சோழன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.